Director Shankar படம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது ஐயோ அவரு படமா, பெரிய பட்ஜெட்ல பிரம்மாண்டமா இருக்குமே அப்படிங்கிறது தான். அந்த வகையில இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கமலஹாசன் கூட சேர்ந்து எடுத்த indian two படம் பல சேலஞ்சஸை தாண்டி நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. பிரச்சனைனா கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லைங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல கல்பாக்கம் அடுத்து சதுரங்கப்பட்டினத்துல டச் மக்களால கட்டப்பட்ட கோட்டையில மூணு நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு. அதுல ரெண்டு நாள் கமலோட சண்டை காட்சி எடுத்திருக்காங்க. மூணாவது நாள் மத்த ஆக்டர்ஸை வச்சு சண்டை காட்சி எடுக்கும்போது அங்க ஊர் மக்களுக்கும் indian two டீமுக்கும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. அடுத்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவிபில indian two படம் ஷூட்டிங் நடந்திருக்கு. அப்போ கிரெயின் கீழே விழுந்து கிருஷ்ணா, மது, சந்திரன் அப்படின்னு மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த நியூஸ் அந்த நேரத்துல பயங்கர வைரலா பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம சங்கரையும் கமல்ஹாசனையும் சோசியல் மீடியால வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா டீமோட அலட்சியம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, படம் எப்படா வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்து ஃபைனலா வந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல மறுபடியும் ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்டா நடந்துட்டு இருக்கு. indian ஒன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரிலீஸ் ஆச்சு. அந்த டைம்ல ஆசான் ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் தான் கமலுக்கு வர்ம கலை சொல்லிக் கொடுத்ததாவும், ஆனா அந்த கலைய indian two படத்துல இவரோட பெர்மிஷன் இல்லாம யூஸ் பண்ணதாவும் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காரு. இதுக்கு Shankar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க indian டூல வர்ம கலைக்காக பிரகாஷம் குருக்கள் அப்படிங்கிறவரை வச்சுதான் பண்ணிருக்கோம். கண்டிப்பா indian two படத்துல வர்ம கலை கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Central Board of Film Certification Indian two படத்துக்காக யூஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. படம் மூணு மணி நேரம் நாலு செகண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட படத்துல அஞ்சு விஷயத்த கண்டிப்பா மாத்த சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம், ஸ்மோக்கிங் டிஸ்கிளைமர்ஸை ஒயிட் பேக்ரவுண்ட்ல போல்ட் பிளாக் லெட்டர்ஸ்ல ஸ்பெசிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, பிரைப் மார்க்கெட் அப்படிங்கிற லேபிளை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், பாடி எக்ஸ்போஷர் சீன்ஸ் எல்லாம் மாடிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து indian டர்ட்டி indian அப்படின்னு சர்டைன் சீன்ஸ்ல வர வேர்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபைனலி காப்பிரைட்டட் கண்டென்ட்டுக்கு என்ஓசி ப்ரொவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல கமல்ஹாசனுக்கு நூத்தி ஐம்பது கோடி கொடுத்திருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதை விட சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, Shankar C G I and body doubles use பண்ணி இறந்த ஆக்டர்ஸான விவேக் அண்ட் நெடுமுடி வேணுக்கு சில்வர் ஸ்கிரீன்ல லைஃப் கொடுத்திருக்காரு. படத்துக்கு இத்தனை கான்ட்ரவர்சிஸை தாண்டி ப்ரமோஷன் தேவையா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரோட மனசுலயும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை indian two கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா ஆறு வருஷம் தாண்டி ஃபைனலி நாளைக்கு ரிலீஸ் ஆக போற indian two படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஒரு எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்டோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேட்டிவ் சினிஎக்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.